ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற ஆடி மாதம், அதாவது ஆடி மாதம் எட்டாம் தேதி அமாவாசை வருகின்றது. ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை மிகவும் சிறப்பானது. இந்த ஆடி அமாவாசை என்று நம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது மிகவும் முக்கியமானது. அதாவது மாதம் மாதம் வருகின்ற அமாவாசையில் திதி கொடுக்க முடியாவிட்டாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசையில் நாம் வந்து திதி கொடுப்பது மிக மிக அவசியமானது. ஏனென்றால் நம்முடைய முன்னோர்களின் ஆசி பெற நாம் வந்து திதி கொடுக்க வேண்டும். அதாவது கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் நாம் வந்து வீட்டிலேயே திதி கொடுக்கலாம். அதாவது எளிமையாக நாம் வந்து வீட்டிலேயே புரோகிதரை அழைத்து நாம் வந்து திதி கொடுக்கலாம். அதாவது வீட்டில் உள்ள ஆண்கள் தான் எள்ளும் தண்ணியும் இறைக்க வேண்டும். பெண்கள் செய்யக்கூடாது. பெண்கள் எப்பொழுதுமே செய்யக்கூடாது. பெற்றோருக்கு ஒரு பெண் இருந்தால் கூட நாம் வந்து செய்யக்கூடாது. பெண்கள் வீட்டில் வேறு யாராவது இருப்பார்கள், அதாவது கசின் பிரதர்ஸ், அவங்க தான் செய்யணும். நாம் வந்து செய்யவே நாம் வந்து முன்னோர்கள் ஆசி பெற காலையிலே எழுந்து குளித்துவிட்டு பிறகு பூஜை அறையை சுத்தபத்தமாக வைக்க வேண்டும். நாம் படையல் போட்டு விரதம் இருக்க முடிந்தால் விரதம் இருந்துவிட்டு படையல் போட்டு அதற்கு பிறகு காக்கைக்கு சாதம் வைத்துவிட்டு நாம் வந்து சாப்பிட வேண்டும். பிறகு ஐந்து பேருக்கோ அல்லது பதினோரு பேருக்கோ நாம் அன்னதானம் செய்ய. அமாவாசை திதி அன்று முழுவதுமே உள்ளது. காலையிலே எழுந்து நம்மால் முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து நாம் செய்து வைக்கலாம். அப்படி இல்லை என்றால், முடியவில்லை என்றால் பதினொன்று முப்பதுக்குள்ளாக நாம் வந்து படையல் போட்டு பிறகு நாம் சாப்பிடலாம். தர்ப்பணம் செய்ய காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளார நாம் செய்து முடிக்கலாம். நாம் வந்து என்ன முடியுமோ, அதாவது சர்க்கரை பொங்கல், வடை, பாயசம், சாம்பார், பொரியல், அது மாதிரி நெய்வேத்தியம் செய்து வைத்து படையல் போட்டு பிறகு நாம் காக்கைக்கும் வைத்து நாம் சாப்பிடலாம். அன்றைக்கு நாம் வந்து அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. ஏனென்றால் பெண்களுக்கு அன்னதானம் செய்தால் பித்ருக்களுடைய ஆசி முழுவதுமாக கிடைக்கும். அன்று வியாழக்கிழமை ஆதலால் நாம் வந்து குபேர விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு. மாலை ஆறு மணிக்கு நாம் ஏற்றலாம். ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நாம் வந்து ஏற்றி வைக்கலாம். அன்றைக்கு குலதெய்வத்தை வழிபடுவது மிகவும் நல்லது. குலதெய்வத்தை வழிபட ஒரு தட்டில் பூக்களை தூவி அதற்கு மேல் ஒரு சொம்பில் தண்ணீர் வைத்து அதன் மேலே பூக்களை தூவி வாசனை திரவியங்களை போட்டு பிறகு பூக்கள் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தட்டு வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் தீபம் ஏற்றி வைக்கலாம். முன்னோர்களுக்கு நாம் செய்யும் இந்த வழிபாடு நம்முடைய பித்ரு தோஷம் மற்றும் மற்ற கவலைகள் மற்றும் காரியத்தடை அது எல்லாமே நம்மை விட்டு அகலும். பித்ருக்களை வழிபடுவது மிக மிக சிறப்பு. அவர்களுடைய ஆசி இருந்தால்தான் நம்முடைய வீட்டில் சுபிஷம் உண்டாகும். எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். நாம் வந்து நிலைவாசலில் தண்ணீர் தெளித்துவிட்டு கோலம் போடக்கூடாது. ஒரு டம்ளரில் நீர் வைக்க வேண்டும். பிறகு